திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயில் உத்ராயண புண்ணிய கால பிரம்மோற்சவம் 63 அடி தங்க கொடி மரத்தில் வெகு விமர்சையாக கொடியேற்றத்துடன் துவங்கியது. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலையில் புகழ்மிக்க அண்ணாமலையார் கோயிலில் உத்ராயண புண்ணிய கால பிரம்மோற்சவ கொடியேற்ற விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் சித்திரை முதல் பங்குனி வரை உள்ள 12 மாதங்களும் பல விழாக்கள் நடைபெறும். இதில் முக்கியமானது வைகுண்ட வாசல் திறப்பு, ஆருத்ரா தரிசனம், சித்ரா பௌர்ணமி விழா, ஆனி மாத கொடியேற்றம், ஆனி திருமஞ்சனம், உத்ராயண மற்றும் தட்சிணாயன புண்ணிய கால பிரம்மோற்சவம், ஆடிப்பூரம், கார்த்திகை தீபம் கொடியேற்றம் ஆகியவை மிக முக்கியமானதாகும். குறிப்பாக திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலில் 4 முறை கொடியேற்றம் நடைபெறும். 3 முறை அண்ணாமலையார் கொடிமரத்திலும், ஆடிப்பூர பிரம்மோற்சவம் பராசக்தி அம்மன் கொடிமரத்திலும் கொடியேற்றம் நடைபெறும். 12 மாதங்களில் சூரியன் ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை தெற்கு நோக்கியும், தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை சூரியன் வடக்கு நோக்கியும் நகரும் காலமாக ஆகம நூல்கள் கூறுகின்றது. சூரியன் வடக்கு நோக்கி நகரும் காலமான தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை உள்ள காலம் உத்தராயண புண்ணிய காலமாகவும், ஆடி முதல் மார்கழி வரை உள்ள சூரியன் தெற்கு நோக்கி நகரும் காலம் தட்சிணாயன புண்ணிய காலமாகும். உத்தராயண புண்ணிய காலம் இன்று தொடங்குவதை முன்னிட்டு உத்தராயண புண்ணிய கால பிரம்மோற்சவ விழா இன்று அண்ணாமலையார் திருக்கோயிலில் காலையில் கொடியேற்றத்துடன் துவங்கியது.
முன்னதாக விநாயகர், சந்திரசேகரர், உண்ணாமுலையம்மன் கோயில் கொடிமரத்தின் அருகே எழுந்தருளினார். சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கொடியேற்றம் நடைபெற்றது. முன்னதாக அதிகாலையில் அண்ணாமலையார் மற்றும் பராசக்தி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றது. இன்று முதல் 10 நாட்கள் காலை மற்றும் இரவில் விநாயகர், சந்திரசேகரர், பராசக்தி அம்மன் ஆகியோரின் மாட வீதியுலா நடைபெறும். ஜனவரி 14ஆம் தேதி அன்று திருவண்ணாமலை தாமரை குளத்தில் அண்ணாமலையாரின் தீர்த்தவாரி நடைபெறும்.